ஆ சொல்லுமா, உடம்பு எப்படி இருக்கு? மெடிக்கல் டெஸ்ட் போகணும்னு சொன்னீங்க. சரி சரி விடு, இன்னைக்கு அவருக்கு சம்பளம். ஐயோ கடவுளே, இந்த ஃப்ளாட்டுக்கு வந்ததே அமைதியாக இருக்கணுன்றதா தான், சும்மா இருக்க விட மாட்டாங்களே. ஏங்க நீங்கள் ஆஃபீஸ் போலியா?
ஆபீஸ் போறது இருக்கட்டும், கெஸ்ட்டை கூட்டு வந்திருக்கேன்.
GUEST ஐ கூட்டு வந்தா ஃபோன் பண்ண மாட்டீங்களா ஃபர்ஸ்ட் எனக்கு?
ஏமா காலைல 7 மணிலேருந்து உனக்கு ட்ரை பண்றேன். அப்படி என்னத்தான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க அம்மாட்ட.
சரி சரி, நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், 2 நிமிஷம் ஆகும் சரியா? என்ன சொன்ன பிறகு நாய் மாதிரி நிற்கிறீங்க, போய் நின்றுங்க.
ஏமா நான் உன் வீட்டுக்காரர் அதாவது தெரியுமா?
அதுதான் ரொம்ப தெரியும், போங்க வெளியே.
அதான் வீட்டுக்காரு.
மிஸ்டு கால் அடிச்சா வாங்க போங்க. சும்மா. டேய், உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு, இங்க உட்கார்றதுக்கு இடமே இருக்கக்கூடாது, புரியுதா? உன்னால எந்த அளவுக்கு கலக்கி வைக்க முடியுமோ கலக்கி வச்சிரு, சரியா? ஏங்க வீட்டை ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணிட்டேன், அவரை கூப்பிட்டு வாங்க.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இல்லைண்ணா உட்காருங்க. அண்ணா அதில் உட்காருதீங்க, இது ஜப்பானில் வாங்கிட்டு வந்த ஸ்பெஷல் சேரு, கொஞ்சம் மூட்டை பூச்சி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா?
ம் சரி, நல்லா இருக்குமா? சரி சரி.
ஏங்க தள்ளுங்க, சும்மா மொற மாதிரி மொச மொசம் நிற்காதீங்க. புடவெல்லாம் ஊற வச்சிருக்கேன், போய் துவச்சு போடுங்க போங்கல.
அம்மா, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்க.
தண்ணியா எடுத்துட்டு வரேன்.
தம்பி என்ன படிக்கிற? லைட்டு ஃபேன் எதாவது இருந்தால் போடாம்பா, ஒரே இதாகுது, புழுக்கமாகுது.
ஒரு லைட் தான் போடுவோம், பரவாயில்லையா?
பரவாயில்லப்பா, ஒரே புழுக்கமாகுது. ஏசி கீசி ஏதாவது எதுவும் இல்லையா? என்ன படிக்கிற? எந்த ஸ்கூல் படிக்கிறப்பா நீ? பதிலே வரல. வீடு மாறி வந்துட்டோமா? யாரும் இல்லையாம்மா? அம்மா தண்ணி கேட்டேன் ரொம்ப நேரமாக. தண்ணி இருக்காப்பா? தண்ணி கொஞ்சம் கூட பா. ஒன்றுதான்ப்பா. என்னடா இது, யாரும் எதுவும் சொல்ல மாட்றாங்க, நம்மளே எடுத்து குச்சிடலாம்.
அங்கிள், அது எங்கள் வீட்டு நாய் ஜிம்மி நக்கி வச்சது.
ஐயோ, இதை முதல்ல சொல்லக்கூடாதாப்பா நீ? கிருஷ்ணனே, இந்த ஏரியாவில் கரண்ட்டு ப்ராப்ளமா?
இல்லை, எங்கள் அம்மா GUEST வந்தா லைட் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ
லைட் போடக்கூடாது அங்கிள்.
லைட் இல்லாமல் எப்படிப்பா உட்காருறது?
லைட்டு போடக்கூடாது அம்மா சொல்லுவாங்க.
சரி ஃபேனாவது போடான்.
போட
வேற ஏதாவது ரொம்ப போச்சு. அவன் போனவனையும் காணோம், எங்கே போய்க்கிறான் என்ன ஏதுன்னு தெரியல. வா, தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு போனீங்களா, இன்னும் வரீங்களா? இருக்கீங்களா உள்ள?
ஏங்க நீங்களே தண்ட சோறு, இதில் உங்கள் ஃப்ரெண்டை வேற கூப்பிட்டு வரீங்களா வீட்டுக்கு?
ஏம்மா கஷ்டப்பட்டு GUEST கூட்டு வந்திருக்கேன், என்ன அவமானப்படுத்துகிற மாதிரி அவனை அவமானப்படுத்துறாத.
இப்போ பாருங்க, வீட்டில் பால் கிடையாது, காஃபி தூள், சர்க்கரை எதுவும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு வேணும்னா வரும்போதே அரை லிட்டர் பால், சர்க்கரை, காஃபி தூள்லாம் வாங்கிட்டு வாங்க, சரியா?
அது இருந்தா நான் ஏன் அவனை கூட்டு வரேன்?
ஐயோ ஏங்க, நம்ம பேசிட்டு இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டு பாத்ரூம் யூஸ் பண்ண போயிட்டாருங்க. போன வாரம் உங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்தாங்களே, வெஸ்டர்ன் டைம்ல நின்று போய் எவ்வளோ அசிங்கம் பண்ணிட்டு போனாங்க. அதை சுத்தம் பண்ண நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஐயோ ஏன்னா என் தலை எழுத்து. அண்ணா அண்ணா
இருமா இருமா இருமா, போயிடாதம்மா, பாத்ரூமில் இருக்காம்மா.
அண்ணா என்னண்ணா பாத்ரூம் போறீங்களா?
அம்மா, நான் விருதுநகர்லேருந்து வர்றேன். காலைல டீ சாப்பிடல, டிஃபன் சாப்பிடல, மத்தியானம் லஞ்சு சாப்பிடல, நைட்டு டிஃபன் சாப்பிடல. ஏதாவது இருந்தால் கொடுங்க. சிக்கன் மட்டன் பிரியாணி இருந்தால் கூட கொடுங்க.
ஷோ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனா ஒரு பொழுது விரதம் இருந்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு.
வேற
நீங்க வேற சாப்பிடலான்னு ரொம்ப ஃபீல் பண்றீங்க.
எனக்கு யாருமே சொல்லலையம்மா அதை.
சரி போய் உட்காருங்க, ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன்.
ஆ பாருங்கம்மா.
அப்புறம் என்ன மச்சான் பொழப்பெல்லாம் எப்படி போகுது?
ஏதோ போகுது. உங்களுக்கு எப்படி
என்ன
காஃபி கொண்டு வரேன்.
தப்பா நினைச்சுக்காதீங்க, மந்த் எண்டு, வீட்டுல வேற எல்லா பொருளும் தீர்ந்து போச்சு.
வாங்கி வச்சா தானே இருக்கும்.
இருந்ததை வச்சு ஏதோ சமைச்சு ஏதாவது சாப்பாடு போட்டேன். கொஞ்சமா சாப்பாடு மீந்துச்சு, அது என் வீட்டு நாய்க்கு போட்டேன். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க வீட்டு நாய்க்கு சாப்பாடு கட் பண்ணிட்டு உங்களுக்கு போட்டிருப்பேன். என்ன பண்றது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க சரியா?
புருஷனுக்காக தானே போடுறீங்க.
காஃபி தான் இருக்கு, குடிங்க.
இதே குடிக்கிறீங்க. இதை குடிக்கிறதுக்கு பதில் பழைய கஞ்சி சாப்பிடலாம் போது.
ஏண்டா ஒரு நாள் குடிச்சா உனக்கே எப்படி இருக்குன்னா, 32 வருஷமா அவ கூட குடும்பம் நடத்துறேன், எனக்கு எப்படி இருக்கும்?
என்னங்க அங்க சத்தம்?
ஒண்ணும் இல்லம்மா, நீ கொடுத்த கும்பகோணம் டிகிரி காப்பி பத்தி தான் அருமையா பேசிட்டு இருக்கேன்.
ஆஹா, எடுத்துங்க ஒரு நிமிஷம். என்னன்னா இவ்வளவு தூரத்துல வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் தாத்தாவோட 8வது கீப்புக்கு வளகாப்பு. உங்களுக்கு தகவல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்த்தி வளையல் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
தாத்தாவோட 8வது கீப்புக்கு வளைகாப்பா? என்கிட்ட வேற வந்து வளையல் போடுற மாதிரி எதுவும் இல்லையே. சரி சரி, வரும்போதே இந்த கடையில பார்த்து வாங்கிட்டு வரேன் சரிங்களா?
சரிம்மா, குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ வர வர கிளம்பு.
சரி.
குமரா, அங்கிள் எதுவும் தொந்தரவு பண்ணாதப்பா.
அங்கிள் வீட்டுக்கு வரும்போது எதுவும் வாங்கிட்டு வர மாட்டீங்களா?
எவ்வளோ நேரம் கூப்பிட்டா வரல, இப்போ வர்ற.
ஸ்நாக்ஸ் தான் வந்துதான் ஆகணும்.
அரை மூட்டை பிரியாணி எடுத்து வந்தேன். எங்க இங்க வச்சுட்டு தானே போனா?
எங்க எங்க எங்க
இங்க தானே வச்சுட்டு போனா? சாப்பிட்டீங்களா?
இங்க பிரியாணி பரவாயில்ல, எனக்கு பிடிச்சது வாங்கிக்க.
ஐயோ, என் பர்ஸ் எடுத்துன்னு வர்றேன்.
இருடா, வரடா.
ஏங்க உங்களுக்கு இதான் கடைசி. இனிமே வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸை கூட்டு வர பழக்கம்லாம் வச்சுக்க கூடாது, புரியுதா உங்களுக்கு? என்ன பண்ணுங்க ஏது பண்ணே தெரியாது. ஃபர்ஸ்ட் அவர் கோயம்பேடு கூட்டு போய் பஸ் ஏத்தி விட்டு ஊருக்கு போயிட்டு இறங்கிட்டாரான்னு கன்ஃபார்ம் பண்ணா வீட்டு பக்கமே காலை வைக்கிறீங்க, புரியுதா? எங்க அம்மா டெல்லியில இருந்து வந்துட்டு இருக்காங்க. வந்து போன் பண்ண உடனே ஓலா புக் பண்ணி எங்க அம்மா பத்திரமா கூட்டு வரணும், புரியுதா உங்களுக்கு? அது மட்டும் தான் வேலை. அதை விட்டுட்டு எல்லா வேலையும் பாருங்க. ஆதார் அட்டை பார்த்து மட்டும் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ண மனசுல வச்சுக்கோங்க, ஜாக்கிரதை.